திமுக அயலக அணி துணை செயலாளர் பரிதிஇளம்சுருதி எம்.சி. ஏற்பாட்டில் எழும்பூர் தொகுதியில் 12 இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி, எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் சோ. வேலு அவர்களின் ஆலோசனைப்படி, திமுக அயலக அணியின் மாநில துணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பரிதிஇளம்சுருதி நிகழ்ச்சி ஏற்பாட்டில் புல்லாபுரம், சாஸ்திரி நகர், நேரு பூங்கா, நான்சி தெரு, வெள்ளாளர் தெரு, திடீர் நகர், பிரிக்லின் சாலை, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, கங்காதேஸ்வரர் கோவில் சாலை, சண்முகராயன் தெரு, பொன்னப்பா தெரு, டாக்டர் அழகப்பா சாலை ஆகிய 12 இடங்களில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, வெள்ளரிக்காய் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் க. நந்தீஸ்வரன், பகுதி நிர்வாகிகள் ஜே.கே. கருணாகரன், சேத்துப்பட்டு மலர்மாறன், ஜெகதீசன், எட்வர்ட் கிருஷ்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் ந. பாலு, சு. மனோகர், மாமன்ற உறுப்பினர் சேத்துப்பட்டு எல். சுந்தர்ராஜன், வான்மதி கதிரவன், மாவட்ட பிரதிநிதிகள் வழக்கறிஞர் ராஜ ஜெய்சங்கர், டி. செபாஸ்டின், புரசை செல்வம், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அஜித்குமார், ரஹிபுல்லா என்னும் ஜகூர், முத்து ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் தயாசங்கர், எம்.ஜி. செந்தில்குமார், புரசை ரவி, புரசை சதீஷ், பகுதி அமைப்பாளர்கள், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஜெயக்குமார், பகுதி மகளிரணி அமைப்பாளர் புனிதா மோகன், பகுதி மகளிரணி துணை அமைப்பாளர் ஷீலா, பகுதி துணை அமைப்பாளர்கள் புதிய பூபதி நகர் ரவிக்குமார், வட்டக்கழக நிர்வாகிகள் மில்க்ராஜ், சென்ட்ரிங் மு. இளங்கோவன், ரா. முரளி, வெங்கடேசன், பாபு, இ.பி. கார்த்திக், புல்லாபுரம் கழக தோழர்கள் வழக்கறிஞர் ஜோசப், கிரண்பாபு, சந்தீப், சந்தோஷ், விக்னேஷ், டேவிட், திருப்பால், சுரேஷ், சவுந்தர்ராஜ்.